நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
அயலாரின் துன்பத்தை கண்டுகொண்டு அன்பை கொடுக்கும் இளையோரே, உங்கள் அனைவருக்கும் இளைஞர் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்கள். ஒரு நாடு இருந்ததாம். அந்நாட்டில் மக்களாட்சி வழியாக உருவான ஒரு ஆதிக்க அரசாங்கம் இருந்ததாம். அந்த ஆதிக்க அரசாங்கம் தன் நாட்டில் உள்ள சமூக ஆர்வலர்கள் அனைவரையும் கொன்றதாம். அப்போ மற்றவங்க யாரும் எதுவுமே பேசலையாம். ஏன்னு கேட்டா, நாங்கள் ஒன்றும் சமூக ஆர்வலர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். அவர்களை தொடர்ந்து அந்நாட்டிலிருந்த ஏழை விவசாயிகளை எல்லாம் கொன்றார்களாம். அப்பொழுதும் யாரும் எதுவுமே கேட்கலையாம். ஏன்னு கேட்டா, நாங்கள் ஒன்றும் விவசாயிகள் கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். அவர்களை தொடர்ந்து பழங்குடி மக்களை எல்லாம் கொன்றார்களாம். அப்பொழுது கூட யாரும் எதுவுமே கேட்கலையாம். ஏன்னு கேட்டால், நாங்கள் ஒன்றும் பழங்குடி மக்கள் இல்லையே அப்படின்னு சொன்னாங்களாம். கடைசியா யார் செத்தா எனக்கென்ன அப்படின்னு வாழ்ந்த மற்றவங்களை எல்லாம் கொலை செய்ய தேடி வந்தாங்களாம். அப்போது அவங்கள காப்பாற்ற யாருமே இல்லையாம். இறுதியில் அந்த அரசாங்கம் ஆதிக்கம் படைத்தவர்களை பாதுகாத்து அவர்களுக்கான நாடாக மாறி மக்களாட்சி ஒழிஞ்சு பணம் படைத்தவர்களுக்கு அடிமையாக மாறி போனாங்களாம். ஆம் இளையோரே, இந்த கதையில் வருவது போல சமுதாயத்தில் நடக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் என்னை பாதிக்காதவரை அது எனது பிரச்சனை இல்லை என்று சொல்லி கண்டுகொள்ளாது இருப்பதுதான் இன்றைய சமுதாயத்தின் பெரும் தொற்று நோயாக உள்ளது. நாம் எல்லோரும் மௌன பார்வையாளர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறோம். கண்டுகொள்ளாமை என்பது நமக்கும் நமக்கு அருகில் உள்ளவருக்கும் இயற்கைக்கும் எதிரான ஒரு பெருங்குற்றம். கண்டுகொள்ளாமை எவ்வாறு நம்மை பாதிக்கிறது என்று கேள்வி எழுப்பினால், நமது உடலில் ஏற்படும் திடீரென வலி, கவனச்சிதறல் காரணமாக ஏற்படும் காயங்கள், நாம் உண்ணும் உணவு, போதை பழக்கம், நமது எதிர்மறையான எண்ண ஓட்டங்கள் போன்றவற்றை தொடக்கத்திலே கண்டுகொள்ளாது விட்டுவிட்டால் பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும். இது நாம் நம்மையே கண்டுகொள்ளாத போது நிகழும் பாதிப்புகளாகும். நமது கண்டுகொள்ளாமை எவ்வாறு இயற்கைக்கு எதிரானது என்று சிந்தித்தால், இயற்கை அழிவை கண்டு எதுவும் செய்யாதிருப்பதும் நாமும் மற்றவரைப் போல இயற்கையை அழிப்பதையும் எடுத்து காட்டுகிறது.
இரண்டாவதாக உள்ள அயலாரை கண்டுகொள்ளாதிருப்பது என்பதை பற்றி நாம் சிந்திக்கும்போது இளைஞனான இயேசு அன்று கூறிய நல்ல சமாரியர் உவமை எடுத்துக்காட்டாக அமைகிறது. கள்வர் கையில் அகப்பட்டு சாகும் தருவாயில் வழியோரம் கிடக்கும் அந்த நபரை கண்டுகொள்ளாது இருவர் கடந்து செல்கிறார்கள். சமாரியர் ஒருவரே அவருக்கு உதவி செய்கிறார். இந்த உவமையை கூறிய பின்னர் கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு அடுத்திருப்பவர் யார், அவரை கண்டுகொண்டவர் யார் என்று இயேசு கேட்க, சீடர்கள் மறுமொழியாக அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்று பதில் தருகின்றனர். இந்த உவமையின் அடிப்படையில் நாம் பிறர் துன்பத்தில் இருக்கும் பொழுது கண்டுகொள்ளாது இருக்கிறோமா, அல்லது சமாரியரைப் போல இரக்கம் காட்டி துன்புறுவோர்களை கண்டுகொள்கிறோமா என சிந்தித்து பார்த்தால் நாம் அதிக நேரங்களில் எந்த பக்கம் இருக்கிறோம் என அறிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கும். இன்றைய இளையோர் அடுத்திருப்பவர்களை கண்டுகொள்ளாதிருக்கிறார்களா என்று கேள்வியை எழுப்பினால், இயேசு கூறிய உவமையில் வருவது போல சிலர் சமுதாயத்தின் மீதும் அயலாரின் மீதும் அக்கறையுடன் வாழ்வதை பார்க்க முடியும். அதே வேளையில் அதிகமானவர்கள் தனக்கு அடுத்திருப்பவரை, தான் வாழும் சமுதாயத்தை கண்டுகொள்ளாது சமூக தீமைகள் தனக்கு நடக்கின்றவரை மௌன பார்வையாளர்களாகவே இருக்கின்றார்கள். அயலாரின் மீது அக்கறை கொண்டு அவர்களின் துன்பங்களை கண்டுகொண்டு செயல்பட்ட இளையோர் தமிழகத்தில் ஏராளம். குறிப்பிட்டு சிலரை சொல்ல வேண்டுமானால் சமூக போராளி வளர்மதி, மதுவிலக்குக்கு எதிராக போராடும் நந்தினி, வழக்குரைஞர் மதுவதனி, யானைகளை பாதுகாக்கும் ராஜேந்திரன், திருநங்கைகள் திருநம்பிகளை ஒருங்கிணைத்து உதவி செய்யும் மதுரை கோபி சங்கர், தூத்துக்குடி கிரேஸ் பானு, சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் சென்னை முடிச்சூரைச் சேர்ந்த அருண் கிருஷ்ணமூர்த்தி, முதியோர்களுக்கான இல்லங்கள் நடத்தும் இளையோர், பசியை போக்க செயல்படும் இளையோர் என சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் அனைவரும் ஊடகத்தால் நமக்கு அடையாளம் காட்டப்பட்ட சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள். இவர்கள் மட்டும்தான் அயலாரின் மீதும் இந்த சமுதாயத்தின் மீதும் அக்கறை கொள்கிறார்களா? இல்லை. இன்னும் எத்தனையோ பேர் மறைவாக பிறருக்கு உதவியாக உள்ளனர். நமது பங்குகளில் உள்ள இளையோர், கல்லூரியில் பயிலும் இளையோர், படித்துவிட்டும் படிக்காத சிறு சிறு வேலைகள் செய்தும் பிறருக்கு உதவியாக உள்ளவர்கள் பலர். இந்த இளையோர்களுடைய பெயரும் தெரியாது, ஊரும் தெரியாது. அது மட்டுமா, சமூகத்தில் நடக்கும் அவலங்களுக்கு எதிர்ப்பு குரல் கொடுப்பவர்கள் இளையோரே. மணிப்பூர் கலவரத்தின் போது அதிக போராட்டங்களை முன்னெடுத்தது இளையோரே. ஸ்டெர்லைட், கூடங்குளம், தேசிய கல்விக் கொள்கை என மக்களை பாதிக்கும் திட்டங்களை எதிர்ப்பதில் இளையோரே முன்னின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் எப்பொழுதெல்லாம் இயற்கை பேரிடர்கள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் உதவிக்கரம் நீட்டியவர்கள் இளையோர்தான்.
துன்புறும் ஏழை எளியவர்கள், சாலையில் விழுந்து கிடக்கும் நபர்கள், வயதான முதியவர்கள், பிச்சை எடுப்பவர்கள், மூன்றாம் பாலினத்தவர், புலம்பெயர்ந்தோர், அனாதைகள், சமூக அநீதிகளால் ஒடுக்கப்படுபவர்கள் என சமுதாயத்தில் கண்டுகொள்ளப்படாதவர்களாக இருப்பவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம்? தொடக்க நூலில் வரும் காயினைப் போல நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா என்று கடந்து செல்கிறோமா? சிந்திப்போம். இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் பதிமூன்று அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மனித இனம் தன்னலம் மற்றும் கண்டுகொள்ளாமையில் இருந்து குணம் பெற வேண்டும் என்று ஜெபிக்க அழைப்பு விடுத்தார். மேலும் உலக இளையோர் தினத்தன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இளையோர் தின கருத்தாக எடுத்துக்கொண்டது மரியா எழுந்து விரைந்து சென்றார் என்பதுதான். அயலாரின் துன்பங்களை கண்டுகொண்டு மரியா எலிசபெத் அம்மாளுக்கு உதவ சென்றது போல நாமும் விரைந்து எழுந்து செயல்படுவோம், சமுதாயத்தில் மாற்றம் காண்போம். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.